கோவையில் பள்ளிவாசலில் நீர்மோர் பந்தல். கோயம்புத்தூர் அத்தார் ஜமாத் பள்ளிவாசல் நிர்வாகத்தின் சார்பாக நீர்மோர் பந்தல். கடும் வெயிலால் மக்கள் அவதிப்பட்டு வரக்கூடிய நேரத்தில் இன்று வெள்ளிக்கிழமை முதல் ஜும்மா தொழுகை முடிந்த பிறகு தொழுகைக்கு வந்தவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நீர்மோர் பள்ளிவாசல் நிர்வாகத்தின் சார்பாக பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் பொதுமக்கள் ஆயிரக்கணக்கான ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என்று குடித்து மகிழ்ந்தனர். வெயில் தாக்கம் கோவையில் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. இதை போக்கும் விதமாக நீர்மோர் பந்தல் அமைக்கும் பணி தற்போது கோவை முழுவதும் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோயம்புத்தூர் அத்தார் பள்ளிவாசல் நிர்வாகத்தின் சார்பாக இன்று முதல் ஆரம்பம் செய்யப்பட்டுள்ளது. இதில் தலைவர் அமானுல்லா, செயலாளர் பீர் முகமது, பொருளாளர் பக்கீர் முகமது, முத்தவள்ளி ஜாஃபர் அலி, துணைத் தலைவர்கள் சையத் ஹுசேன், ஷாகுல் ஹமீத், கமிட்டி உறுப்பினர்கள் ஆஷிக் அகமது, முகமது யூசுப், நிஜாமுதீன், முகமது இப்ராஹிம், இன்னும் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கினார்கள்.